Om sakthi, ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, ஒவ்வொரு விடியலும் உனக்கு உணர்த்துவதை இதைதான். உனக்கான விஷயங்களை நீ செய்வதற்கும் நீ நினைத்த விஷயங்கள் நல்லபடியாக நடப்பதற்கும் இன்று உனக்கு வாய்ப்பு இருக்கிறது என்றுதான் ஒவ்வொரு விடியலும் உன்னிடம் சொல்கிறது. இந்த நாளும் அப்படித்தான் உனக்கு ஒரு அதிர்ஷ்ட நாளாக இருக்க போகிறது செல்லமே. அதற்கான வாய்ப்பை தான் இன்று நான் உனக்கு தரப்போகிறேன். நீ சற்றும் எதிர்பாராத அதிசயம் உன் வாழ்க்கையில் இன்று நடந்து கஷ்டங்கள் நிறைந்த உன் வாழ்க்கையை தலைகீழாக மாற்றி அமைக்கப் போகிறது. நல்லது நடக்கும் என்ற நம்பிக்கையோடு இந்த நாளை சந்தோஷமாக துவங்கினால் உனது நம்பிக்கையே உனக்கு இனிமையான எதிர்காலத்தை உருவாக்கும் செல்லமே. நீ பட்ட அவமானங்கள் தானே உன்னை சிறந்த மனிதனாக வாழ தூண்டுகிறது. மாட மாளிகையில் பிறந்தாலும் சரி, மாட்டு தொழுவத்தில் பிறந்தாலும் சரி, சிறப்பு என்பது உன்னுடைய எண்ணங்களில்தான் இருக்கிறது செல்லமே. உள்ளதை பார்த்து பழகாமல் மற்றவர்களிடம் உள்ளத்தை பார்த்து பழகினால் உன்னுடைய வாழ்க்கையிலும் வெற்றி நிச்சயமாக கிடைக்கும். வாழ்க்கையில் போராட்டங்களை எதிர்கொள்பவர்கள் வழுக்கி விழுந்தால் தூக்கி எடுக்கூட ஆள் இல்லை என்று உணர்ந்திருக்கிறார்கள். அதே போலத்தான் என் பிள்ளையான நீ கஷ்டப்படும் பொழுதும் உனக்கு யாரும் உதவ வராமல் தனியாக தவித்தாய். இன்று முதல் நீ எடுத்து வைக்கும் ஒவ்வொரு அடியும் கவனமாக எடுத்து வைத்து பார். உனக்கான விஷயங்களிலெல்லாம் வெற்றியை கொடுக்க உன் அம்மா நானும் உனக்கு துணையாக வரப்போகிறேன். 1000 ரூபாயில் ஆனந்தத்தை அனுபவித்து கொண்டிருப்பவர்களும் இருக்கிறார்கள். 10,000 ரூபாயும் பத்தாது என்று சொல்பவர்களும் இருக்கிறார்கள். எது நடந்தாலும் உன் வாழ்க்கையில் நன்மைக்கு என்று மட்டுமே நினைத்து வாழ கற்றுக்கொள். உன் வாழ்க்கை பயணத்தை இனிமையானதாக நான் மாற்றி அமைக்கின்றேன். கவலையே இல்லாத வாழ்க்கையை இறைவன் யாருக்கும் தருவது கிடையாது. ஆனால் அதற்கு பதிலாக அந்த கவலைகளை கடந்து மறந்து செல்லக்கூடிய மனதை இறைவன் எல்லோருக்கும் கொடுத்துள்ளான். நீயே கூட உன்னுடைய வாழ்க்கையில் எவ்வளவோ விஷயங்களை மறந்து விடுகிறாய்தானே. உன்னை கஷ்டப்படுத்தும் இந்த கவலைகளையும் மறந்துவிட்டு தான் போயேன். அப்படி உன்னுடைய கஷ்டங்களை மறைத்து உனக்கான நல்லதை நடத்தி தரக்கூடிய அதிர்ஷ்ட நாளாக இன்றைய நாள் இருக்கப் போகிறது. கடந்து போன நாட்களை எண்ணி கண்ணீர் வடிப்பதை விட இனி வரப்போகும் எதிர்வரும் நாட்களை எதிர்கொள்ள தயாராக இரு செல்லமே. முயன்றால் உன்னால் நிச்சயம் முடியும். இதை நீ உணர்ந்தாலே உன்னுடைய வாழ்க்கை அழகாக விடியும். முதலில் உன்னுடைய லட்சியம் என்ன, நீ எதை அடைய வேண்டும் என்று ஆசைப்படுகிறாய் என்பதை சிறப்பாக சரியாக தேர்ந்தெடுத்து முடிவுக்கு வா. அதை எப்பொழுது முடிக்க முடியும் என்ற கால அவகாசத்தையும் சரியான முடிவு செய் செல்லமே. எந்த ஒரு சூழ்நிலையிலும் உன்னுடைய மனது மாறிவிடாமல் தொடர்ந்து நீ முயற்சி செய்தால் வெற்றிக்கு மிக விரைவில் நீ அருகில் வந்து விடுவாய். முன்னேற வேண்டும் என்று நீ முயற்சி செய்தாலே உன்னுடைய முன்னேற்றத்திற்கு நான் நிச்சயம் வழிகாட்டுவேன். இந்த உலகத்தில் காரணமில்லாமல் நீ கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. உன்னுடைய மனதில் என்ன இருந்தாலும் சரி, நீ கவலைப்படுவதற்கு காரணங்களும் விஷயங்களும் இருந்தாலுமே கூட அதையெல்லாம் நினைத்து கவலைப்படாமல் எல்லாமே கடந்து போகும், இதுவும் கடந்து போகும் என்று தைரியமாக இரு செல்லமே. நான் உன்னை நெருங்கி வரும்பொழுதுதான் நீ சோதனைகளுக்கு ஆளாவாய். ஆனால் இந்த சோதனைகள் தான் நான் உன்னை சாதனையாளனாக மாற்றப் போவதற்கான முதல் அறிகுறி என்பதை நீ உணர்ந்து கொள். முதலில் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கிருக்கும் நேரத்தையும் காலத்தையும் நீ மதிக்க ஆரம்பித்தாலே உன்னையும் நீ மதிக்க ஆரம்பிப்பாய். ஏனென்றால் நேரம் காலம் மதிப்பவர்களுக்கு அவர்களின் மதிப்பு கூடிக்கொண்டே போகும். அவர்களும் சரியான முறையில் எல்லாவற்றையும் செய்து முன்னேற்றம் அடைவார்கள். வாழ்க்கையில் வெற்றி அடைவதென்றால் உன்னுடைய நேரத்தையும் உன்னையும் நீ மதிக்க கற்றுக்கொள். இதை உணர்ந்தாலே உன்னுடைய வாழ்க்கையில் வெற்றி உறுதியாக வந்து சேரும் செல்லமே. உன்னுடைய குடும்பத்தின் நலன் கருதி நீ திறமையாக செயல்பட்டு பார். நீ சற்றும் எதிர்பாராத அற்புதங்கள் உன்னுடைய வாழ்க்கையில் நடக்கும். நீ நினைத்தது நடக்காத போது நம்பிக்கை உனக்கு பெரியதாக தெரியும். ஆனால் எதிர்பாராதது நடந்துவிட்டது என்றால் நீ தெய்வத்தை பெரியதாக கூட நினைக்க மாட்டாய்தானே? எதிர்பார்த்தது ஏதாவது ஒரு விஷயத்தில் தடைப்பட்டு விட்டால் தெய்வமும் இல்லை ஒன்றும் இல்லை என்று யாரும் உனக்கு பெரியதாக தெரியலாம். ஆனால் திறமை செயலிழந்து போகும்போதுதான் நான் இவ்வளவு கஷ்டப்படுகிறேனே, எல்லாம் என் தலைவிதி என்று நீ நினைக்கிறாய். பெரியதாக தெரிந்த எல்லாம் சிறியதாகும் பொழுதுதான் நீ யாரு என்பது உனக்கு புரிகிறது செல்லமே. உன்னை உனக்கே தெரியப்படுத்துவதற்காகத்தான் இந்த தோல்விகளையெல்லாம் உனக்கு கொடுத்தேன். இப்பொழுது எல்லாவற்றையும் சரி செய்து உன்னுடைய வாழ்க்கையை மகிழ்ச்சியானதாக நான் மாற்றப் போகிறேன். தங்கமே, நீ என்னை முழுமையாக நம்புகிறாய். உன்னை நான் ஒரு பொழுதும் கைவிட்டு விட மாட்டேன். என் அன்பான குழந்தை, நீ உன்னுடைய தலைவிதியாக இருந்தாலுமே கூட என்னை தாண்டி என் பிள்ளையாகிய உன்னை அது கஷ்டப்படுத்தும்படி நான் விட்டு விட மாட்டேன் செல்லமே. அப்படி இருக்கும் பொழுது என் மீது உண்மையான பக்தியை செலுத்தி கொண்டிருக்கும் உன்னை நான் எப்படி கஷ்டப்பட விடுவேன்? எத்தனை வலிகள் உன் மனதில் இருந்தாலும் சரி, அத்தனை வலிகளும் உன்னை விட்டு மறைந்து விரைந்து ஓடும் அளவிற்கு உனக்கானதை நான் உன்னிடமே கொண்டு வந்து சேர்க்கப் போகிறேன். ஆம் தங்கமே, நீ மனம் முழுவதும் மகிழ்ச்சியோடு இருப்பது உறுதியாகிவிட்டது. நீ கவலைப்படாமல் இரு. இதுவரையிலும் துன்பத்தில் இருந்த நீ நாளை முதலாகவே கனவில் கூட நினைத்து பார்க்க முடியாத அளவிற்கு இன்பத்தையும் சந்தோஷத்தையும் அடையப் போகிறாய். கவலைகளை கண்காணாத தூரத்திற்கு உன்னை விட்டு துரத்தப் போகிறேன் செல்லமே.
உன் அம்மா நீ என்னை நம்பினால் நிச்சயம் நான் உனக்கான நல்லதை செய்து கொடுக்கத்தான் போகிறேன். இதுவரை எவ்வளவோ கஷ்டங்களையும் மாயையான இந்த உலகத்தில் எவ்வளவோ கவலைகளையும் நீ அனுபவித்திருக்கிறாய். இப்பொழுது உனக்கு வாழ்க்கை என்றால் என்ன, இதில் எது நிரந்தரம், எது கடந்து போகும் விஷயங்கள், எது மாயை என்று எல்லாம் புரிந்திருக்கும் தானே? நிலையில்லாத ஒன்றுதானே மாயை. ஆனால் நிலைக்கும் என்பதுதானே உன் எண்ணம். இதுதானே உனக்கு அனுபவமாக கிடைத்தது. கஷ்டங்கள் எதுவுமே நிலையானது கிடையாது. ஆனால் அந்தந்த கஷ்டங்களை துரத்தி அடிக்க உன் அன்னை நானும் என் மீது நீ வைத்திருக்கும் நம்பிக்கையும் பக்தியும் நிலையானது என்று எப்பொழுது நீ புரிந்து கொள்ளப் போகிறாய்? அந்த அளவிற்கு உன்னுடைய வாழ்க்கையை சந்தோஷமாக மாற்றக்கூடிய விஷயத்தை நான் உனக்கு செய்து கொடுக்க போகிறேன். நீ பார்த்து கொண்டே இரு. உனக்கு துன்பத்தை நான் கொடுத்தேனா? இல்லை. நீ பிறவி வாசங்களால் நீ கர்ம வினைகளால் துன்பத்தை அனுபவித்தாயா என்று நீ புரிந்து கொள்ளப் போகிறாய். இனிமேலும் உன்னுடைய கர்மாவோ விதியோ உன்னை கஷ்டப்படுத்த நான் விடமாட்டேன். நீ இங்கு எதையும் தொலைத்து விடவில்லை. உன்னுடைய பிரிவும் சரி, உன்னுடைய கஷ்டமும் காத்திருப்பும் எல்லாம் தற்காலிகமாகத்தான் இருந்தது. இப்பொழுது உன்னுடைய கையில் சேர வேண்டிய உனக்கான ஒன்று எங்கிருந்தாலும் கொண்டு வந்து உன் கைகளில் சேர்த்து விடுவேன். கண்ணீருக்கு இனி வேலையிலே செல்லமே, புன்னகையோடு காத்திரு. உனக்காக உன் அம்மா நான் கொண்டு வருகிறேன். நீ எதை ஆசைப்படுகிறாயோ, எதை உனது விருப்பமாக இருக்கிறதோ, எது உனக்கு மிகவும் சந்தோஷமானதாக இருக்கிறதோ அதையே நான் உனக்கு வரமாக தரப்போகிறேன். நீ மனமுருகி செய்த வேண்டுதலானது ஒரு பொழுதும் வீணாக போவதில்லை. மனது முழுவதும் கவலைகளை சுமந்து கொண்டு மனதளவில் நீ நொறுங்கி போய் இருந்ததை நான் அறிந்ததால் தான் நாளை நல்ல நாளில் உனக்கான நல்ல விடியலாக மாற்றித்தர நான் முடிவு செய்துவிட்டேன். அம்மா, நீங்கள் சொல்வதையெல்லாம் கேட்கும் பொழுது மிகவும் நன்றாகவும் மனதிற்கு ஆறுதலையும் சந்தோஷத்தையும் கொடுக்கிறது. ஆனால் காலம் கடந்து போகிறதே என்று நீ என்னிடம் வருத்தப்பட்டு கேட்டாய்தானே? இதோ உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தி நிறைவான மன நிம்மதியை நீ அடையும்படி நான் மாற்றி தரப்போகிறேன். எத்தனை கஷ்டங்களும் துன்பங்களும் வந்தாலும் நீ எனக்கு நன்றி சொல்வதையும் என்னை வணங்குவதையும் நீ நிறுத்தவே இல்லை. இதோ உன்னுடைய கரங்களில் உனக்கானதை நான் அள்ளி கொடுப்பேன். ஆம் தங்கமே, உன் வாழ்க்கையில் அனைத்து செல்வங்களும் சகல சௌபாக்கியங்களும் பெற்று நீ சந்தோஷமாக வாழ்வாய். உன் அன்னை உனக்கு துணையாக இருப்பேன். Amman அருளால் இந்த நாள் அழகிய நாளாக நிறைவடையட்டும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.
Om sakthi ஓம் Adhiparashakthi Om sakthi ஓம் Adhiparashakthi. என் அன்பு குழந்தையே, நீண்ட நெடு நேரமாக உன்னிடம் பேசுவதற்காகவே நான் இங்கு காத்து கொண்டிருக்கின்றேன். என் தங்கமே, நீ கண்ட கனவுகளெல்லாம் கலைந்து போனது. உன்னுடைய அன்பு வீணானது. வாழ்க்கையில் வாழ்ந்த வாழ்வு அர்த்தமற்றதாக ஆகிவிட்டதென்று உன்னுடைய மனதில் இருக்கும் வலிகளை யாரிடமும் நீ சொல்லிக் கொண்டிருக்காமல் தனிமையில் அழுது புலம்பிக் கொண்டிருக்கும் உன்னிடம்தான் நான் சற்று பேச வேண்டும். வா தங்கமே, என் முன் வந்து அமைதியாக உட்கார். நான் கூறுவதை சற்று கவனமாக கேள், எனக்காக கேள். என் தங்கமே, உன்னுடைய மனதில் இருக்கும் பாரங்களை எல்லாம் நீ என்னிடம் கொட்டி தீர்த்துவிடு. என் தங்கமே, உன்னை யாரும் கவனிக்கவே இல்லை என்று நீ ஏன் நினைத்து கொண்டிருக்கிறாய்? உன்னை படைத்த நான் உன்னை நொடி பொழுதும் உன்னை விட்டு ஒரு பொழுதும் விலகுவதில்லை என்பதை நீ மறந்துவிட்டாயா? என் தங்கமே, இந்த நொடி நான் உனக்கு வாக்குறுதி அளிக்கின்றேன். உன்னுடைய வாழ்க்கையில் முன்னேற்றத்திற்கான எல்லா சூழ்நிலைகளும் அடுத்தடுத்து நடைபெறும் மாறுதல்களும் நீ எதிர்பார்த்த மனம் நிறைந்த வாழ்க்கையும் சந்தோஷமும் உன்னை நிச்சயமாக வந்து சேரும். என் தங்கமே, உனக்கான வெற்றிக்கான காலம் ஆரம்பித்து விட்டது. உன்னுடைய வேண்டுதல்கள் யாவும் விரைவிலேயே நிறைவேறிவிடும். என் தங்கமே, உன்னுடைய வாழ்க்கையில் ஒரே ஒரு நல்ல நண்பன் உன் வாழ்க்கையில் இருந்தால் போதுமானது. நீ எதையும் கடந்து சென்று விடலாம். அந்த நண்பனாக உனக்கு நானே உன் அன்னை இருக்கின்றேன். இதை நீ முழுமையாக கேட்டுக்கொண்டிருக்கிறாயே. இந்த நிமிடம் நீ என்னை தோழியாக நினைத்துக்கொள். உன்னுடைய நம்பிக்கைக்குரிய நண்பன் நான். உனக்கு எது வேண்டுமானாலும் நீ என்னையே நம்பி தாராளமாக நீ என்னிடம் சொல்லிவிடலாம். மனிதர்களைப் போல உன்னுடைய கஷ்டங்களை கேட்டு பிறரிடம் நான் உன்னை தவறாகவோ ஏளனமாகவோ ஒரு பொழுதும் நான் சொல்லிவிட மாட்டேன். என்னை நீ முழுமையாக நம்பினால் போதும். நீ அதீத நம்பிக்கை கொண்ட ஒரு நபர் உன் அருகில் இருந்தால் நீ எப்படி உன்னுடைய மனதில் இருப்பதையெல்லாம் சொல்லுவாயோ அப்படியே நீ என்னிடம் பேசி கொண்டிருக்கலாம். என் தங்கமே, நீ பேசுவதை நானே கேட்கிறேன். உன்னுடைய மனம் திறந்து நீ என்னிடம் பேசு. அழுகை வந்தாலும் பரவாயில்லை, அழுது தீர்த்துவிடு. என் தங்கமே, எல்லாவற்றையும் என்னிடம் நீ சொல்லிவிட்டு ஒரு 5 நிமிடம் அமைதியாக உட்கார்ந்து கொண்டிரு. என் தங்கமே, உன்னுடைய மனம் லேசாகும், உனக்குள் ஒரு தெளிவு பிறக்கும். ஆனால் தங்கமே, அத்தனையும் நீ என்னிடம் கூறிய அந்த நிமிடத்திலேயே எல்லாவற்றையும் நீ மறந்துவிட வேண்டும். என் தங்கமே, மீண்டும் மீண்டும் நடந்து முடிந்த அந்த கெட்ட அனுபவங்களை நினைத்து கூட பார்க்கக்கூடாது.
நீ என்னிடம் சொல்லப்போகும் இந்த நிமிடங்கள் மட்டுமே அந்த விஷயங்கள் உன்னுடைய மனதில் இருக்க வேண்டும். என் தங்கமே, என்னிடம் நீ சொல்லி முடித்த அடுத்த நொடியிலிருந்து நீ புதியதாக பிறந்திருக்கிறாய் என்று நினைத்துக்கொள். உன்னுடைய வாழ்க்கை இனியதான் ஆரம்பமாகிறது என்று நம்பிக்கையோடு இரு. அந்த நொடி முதலே உன்னுடைய வாழ்க்கை மாறும். சொல்வது புரிகிறதா? நான் சொன்னபடியே உன்னுடைய மன பாரங்களையெல்லாம் நீ என்னிடம் இறக்கி வைத்துவிட்டு நிம்மதியாக உறங்கு. மற்றதையெல்லாம் நானே பார்த்து கொள்கின்றேன். நல்லதே நினைத்தால் நல்லதே நடக்கும். Om sakthi, ஓம் Adhiparashakthi.